இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் கடவுள் நமக்கு கொடுத்த அற்புதமான வாழ்க்கைக்காக அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை நமக்காக வாழ வேண்டும். நமக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்ற திருப்தி நம்மில் இருக்க வேண்டும். அதனை விடுத்து மற்றவர்கள் நமது வாழ்க்கையை பற்றி இப்படி பேசுகிறார்கள், அப்படி பேசுகிறார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தோம் என்றால் நமது வாழ்வை நாம் நல்லபடியாக வாழ்வதற்கு சாத்தியமில்லாமல் போய்விடும். நம்மில் பலர் நம்மை பற்றி மற்றவர்கள் குறை கூறுவதை பற்றி கவலைப்பட்டு கொண்டே நமது வாழ்நாளை கவலைக்குரியதாக மாற்றிவிடுகிறோம். மற்றவர்கள் கூறுவதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள் என்று சிலர் அறிவுரை கூறினாலும் கூட அதனை விட்டுவிட மனமில்லாதவர்களாய் அதனை கெட்டியாக பிடித்து கொண்டு ஆண்டவரின் வார்த்தைகளை தியானிப்பதற்கு பதிலாக அடுத்தவர்களின் வார்த்தைகளை தியானித்து அதனை நமது வாழ்வாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மற்றவர்கள் நம்மை எளிதில் காயப்படுத்திவிட்டு அவர்கள் குளிர் காய்ந்து கொள்வார்கள். எனவே மற்றவர்கள் நம்மை பற்றி கூறும் குறை சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து நமது தரத்தை நாமே குறைத்து கொள்ளாமல் பார்த்து கொள்வோம். நமது கருத்தில் தெளிவிருந்தால் அதை வெளிப்படுத்தி விடுவதே நலம். அதை விடுத்து உள்ளுக்குள்ளே வைத்து பொறுமை கொண்டிருந்தால் பொறுமைசாலி என்ற பட்டம் வேண்டுமானால் கிடைக்கலாம். ஆனால் அடக்கி வைப்பதெல்லாம் ஒரு நாள் வெடித்து சிதறிவிடும். அன்று உலகம் நம்மை ஒரு மனநோயாளியாகவே பார்க்கும். சொல்லாமல் அமுக்கி வைத்த வார்த்தைகள் எல்லாம் நமது மன அழுத்தத்தை மட்டுமல்ல, இரத்த அழுத்தத்தையும் உயர்த்திவிடும். எனவே மற்றவர்களிடம் நல்ல பெயர் எடுக்க நம்மையே மிகவும் வருத்தி கொள்வதால் மிஞ்சுவது மன வருத்தம் மட்டுமே என்பதை புரிந்து கொண்டு நமக்கான வாழ்க்கையை வாழ நம்மை பயிற்றுவிப்போம். மற்றவர்கள் நம்மை நல்லவர் என்பதால் நாம் நல்லவராகி விடுவதுமில்லை, கெட்டவர் எனச் சொல்வதால் நாம் கெட்டவர்களாகி விடுவதும் இல்லை. எத்தகைய விமர்சனங்கள் நம்மை நோக்கி கூரிய ஆணி போல பாய்ந்து வந்தாலும் அதனை பொருட்படுத்தாது நமக்கான வாழ்க்கையை வாழ்வோம். மற்றவர்கள் எதிர்பார்க்கிற மாதிரியெல்லாம் நம்மை நாம் மாற்றிக்கொண்டால் நமது தனித்தன்மை மறைந்து போகும் என்பதை உணர்ந்து கொண்டு நமது வாழ்க்கையை இனிதே வாழ்வோம். ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி தனது வீட்டின் முன்புறத்தில் தான் வளர்க்கும் நாய் அருகில் இருக்க ஒரு சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருப்பார்.
நாய் அந்த வீதியில் ஏதாவது வாகனங்கள் வந்தால் அதை துரத்தி கொண்டு ஓடும். வாகனம் வேகமெடுத்து தூரமாக போய்விட்டால் திரும்ப வந்து அமர்ந்து கொள்ளும். இதை தினமும் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருந்தார் அவரது எதிர் வீட்டில் வசிக்கும் மற்றொரு ஓய்வு பெற்ற நபர். ஒரு நாள் அவர் தனது எதிர் வீட்டு நண்பரை தேடி வந்து, நண்பரே, உங்கள் நாய் எல்லா வாகனங்களையும் துரத்தி செல்கிறதே, அது என்றாவது ஒரு நாள் ஒரு வாகனத்தையாவது முந்திச் சென்றிருக்கிறதா, விரட்டி பிடித்திருக்கிறதா என்று மிகுந்த அக்கறையோடு கேட்டார். அதற்கு நாயின் சொந்தக்காரர், எனது கவலை என் நாய் எந்த வாகனத்தையாவது துரத்தி பிடித்து விட வேண்டும் என்பதில் இல்லை. மாறாக ஒரு நாள் அப்படி நடந்துவிட்டால் அதன் பிறகு அந்த வாகனத்தை வைத்து இந்த நாய் என்ன செய்ய போகிறது என்பதுதான் என்றாராம். நாமும் தேவையில்லாத கவலைகளை நமக்குள் போட்டுக்கொண்டு நமக்கான வாழ்க்கையை வாழ தவறி விடுகிறோம். இதனை விடுத்து நமக்கான வாழ்க்கை வாழ நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமக்கான வாழ்க்கையை வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் அலைபேசிக்கு அடிமையாயிருந்து உங்கள் நேரத்தை விரயமாக்கினீர்களா?
நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை.
இன்று நீங்கள் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை பொறுப்புடன் செய்தீர்களா?
கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி.
இன்று நீங்கள் மூட நம்பிக்கையை பின்பற்றி நடந்தீர்களா?
கடவுள் ஒருவரே. கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே. அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர்.
இன்று நீங்கள் கடவுளின் குரலுக்கு செவிமடுத்தீர்களா?
மனிதர் அப்பத்தால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர் அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமைச் சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமைச் சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது. என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 மற்றும் 12 முதல் 14 முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1 முதல் 2, 5, 7 முதல் 8 மற்றும் 11 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 39 முதல் 42 முடிய.
அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாகக் கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவரல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவைப் போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நமது குறைகளை திருத்திக் கொண்டு வாழவும் இறையாட்சியின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய திருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் 12 மரியாவின் தூய்மை மிகு பெயர் திருவிழா. மரியா என்பது எபிரேய மொழியில் மிரியம் என்று பொருள்படுகிறது. இப்புனிதமிகு பெயர் அராமிக் மொழியில் மரியம் என்று அழைக்கப்படுகிறது. கபிரியேல் வானதூதர் மரியாவிற்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு என்று வாழ்த்தியதிலிருந்து மரியாவின் பெயர் தூய்மையானது. கிரேக்க குருக்கள் மற்றும் எழுத்தாளர்கள் புனித மரியன்னையினை அறிவொளி பெற்றவர் என்றும், இறைவனின் திட்டத்தினை நிறைவேற்றியவர் என்றும், கடல் நட்சத்திரம் என்றும் போற்றி புகழ்ந்தனர்.
முதன் முதலில் மரியாவின் தூய்மை மிகு பெயர் திருவிழா கிபி 1513ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் நாள் ஸ்பெயின் நாட்டின் குயங்காவில் கொண்டாடப்பட, கிபி 1587ஆம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்துஸ் அவர்கள் இத்திருவிழாவின் கொண்டாட்டத்தினை மாற்றியமைத்து செப்டம்பர் மாதம் 17ஆம் நாள் கொண்டாட பணித்தார். கிபி 1671ஆம் ஆண்டில் ஸ்பெயின் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இத்திருவிழா கொண்டாடப்பட திருத்தந்தை 11ஆம் இன்னோசென்ட் அவர்கள் ரோமானிய நாட்காட்டியில் இத்திருவிழாவினை சேர்த்தார். கிபி 1911ஆம் ஆண்டு திருத்தந்தை 10ஆம் பயஸ் அவர்கள் இத்திருவிழாவினை செப்டம்பர் மாதம் 12ஆம் நாள் கொண்டாட பணிக்க மரியாவின் தூய்மை மிகு பெயர் திருவிழா திரு அவையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிபி 1969ஆம் ஆண்டு புனித திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்கள் இத்திருவிழாவினை ரோமானிய நாட்காட்டியிலிருந்து நீக்கம் செய்ய கடந்த 2002ஆம் ஆண்டு புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் மரியாவின் தூய்மை மிகு பெயர் திருவிழாவினை மீண்டும் ரோமானிய நாட்காட்டியில் சேர்த்து செப்டம்பர் மாதம் 12ஆம் நாள் கொண்டாட பணித்தார். புனித மரியன்னையின் தூய்மை மிகு பெயர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பாவங்களை இறைவன் மன்னிக்கும்படியாகவும் உலகில் நீதியும் அன்பும் நிலைத்திடவும் ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.
நாளைய திருவிழாவை பற்றி தெரிந்து கொண்ட நாம் நாளைய தினம் நமது வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் வல்லமையால் நம்மை நிரப்பியிருக்கிறார். நமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார், நமக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். சிறப்பாக இந்த தினத்திலே நமது ஆசிரியர் பெருமக்களை எண்ணி பார்த்து அவர்களுக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, ஆசிரியர் பெருமக்களை நீர் கொடுத்ததற்காய் நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு அறிவு கண்ணை திறந்து விட்ட எங்களது ஆசான்களுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, அவர்களது தியாக வாழ்க்கை எங்களது வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போய் உயர்த்தி மகிழ்ச்சியாலும் செல்வத்தாலும் நிறைவாலும் எங்களை நிரப்பி இருக்கிறது ஆண்டவரே. ஆமேசுவே, இந்த ஆசிரியர் பெருமக்களையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய வாழ்க்கையையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவருடைய எல்லா நலன்களாலும் நிரப்பும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். அவர் எதிர்கொள்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து இம் ஆசிரியர் பெருமக்களுக்கு நீர் விடுதலை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை சிறக்கச் செய்யும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, ஆசிரியர் பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம்.
அறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி.